வைகுண்ட லோகத்திலே தவமாய் இருப்பவரே முட்டபதி தீர்த்தம் முழு தீர்த்தம் ஆகவில்லை. அஞ்சாடு மெச்சடச்சேன் எனக்கு அண்ணந்தர யாருமில்லை. நான் பாவி பொல்லாதவன் நாட்டிலே ஒருவருக்கும் ஆகாது. நித்தஞ்சத்த பாவியானேன் நெட்டுருவே காரனும் நான் செத்து செத்து நான் பிழைத்தேன். என் சித்து வித்தை யாரறிவாய்? உருணி தாடி வைத்து ஓடினான் பெண் வளர்த்தேன். வெள்ளப்பேனுக்கு கொம்பு முளைத்து என் மார்பிலே விளையாடும். ஒன்று சாக நடிச்சிருக்கு, சாக போயிருக்கு, அதனால கூப்பிடுங்க.
ஒரு ஆள் சாவ நினச்சிருக்கா, சாவ போயிருக்கா, யாரும்மா வாங்க.
வாங்கம்மா, ஒரு ஆள் சாவ போயிருக்கு, சாவ நினச்சிருக்கு.
சாவ போகணும் நினச்சிருக்கா, வாங்க.
வாங்க
ஒரு ஆள்
வாங்க. துன்பம் தாங்க முடியல,
வாங்க.
சாவு
துன்பம் தாங்க
துயரம் தாங்க முடியல.
ரொம்ப ஒரு கிலோமீட்டர் சாவணும்னு நினைச்சாலும் வாங்க,
முடியல, துயரம் தாங்க முடியல, சாவ போயிருக்கேன். வாங்க வாங்க.
கிட்ட போங்க.
ம்,
அது இல்லை,
ஆ நீங்கள் இல்லையாம்மா, வேற ஆளா?
நீங்கள் இல்லைம்மா.
சாவ போகணும்னு நினைச்சாலும் யாரும்மா வாங்க. இருக்கக்கூடாது, சாவ நினைச்சாலும் ரொம்ப துயரம் தாங்க முடியலன்னு நினச்சிருக்கா வாங்க.
துன்பம் தாங்க முடியல, துயரம் தாங்க முடியல.
சாவ போகணும்னு நினச்சிக்கலாம் வாங்க. அப்படிதான் கணக்கு வரும், வாங்க.
வாங்க வாங்க.
நீங்களாம்மா அப்படி வாங்க, அப்படி வாங்க.
ஆமாம், வாங்க.
ஒரு ஆள் கொள்ளி விடுங்க. கிட்ட போங்க, கிட்ட போங்க, கிட்ட போங்க.
ஆ, விட்டுக்கிட்ட வாங்கம்மா.
எந்த ஊருமா?
எங்களுக்கு வழி பணம்
அண்ணகுடியா? எதுக்கு சாகணும்னு முடிவு பண்ண?
மவன் சொல்றத கேட்க மாட்டேங்கிறான்.
சரி, அது செத்துட்டா முடிஞ்சு போகுமா?
எவ்வளவோ பணம் இருந்து அழிச்சிட்டு வீட்டாள் இல்லை.
இல்லை தாயி, இப்போ செத்துட்டா அந்த கதை முடிஞ்சு போச்சா?
எனக்கு முடிவு அதுதான் தெரியுது பார்த்துடுங்க.
சாவுதான் முடிவா?
அப்படிதான்
இப்போ இங்கே இருக்கவங்க பூரா ஒவ்வொரு துன்பத்தில் தான் இருக்காங்க, யாரும் பவுசில் இல்லை. இங்கே இருக்கவங்க பூரா ஒவ்வொருவங்களுக்கும் ஒவ்வொரு துன்ப நிலைகள். இவங்க பூரா துன்பம் இருக்கவங்க பூரா செத்து போயிட்டா உலகம் தாங்கிருமா?
எனக்கு புரியல ஐயா.
எனக்கு அப்படிதான் எனக்கு போகுது.
சரி, நீ இருக்க பக்கத்தில் ஐயா இருக்காரு, அதான் தெரியுமா?
இருக்காங்க நாங்கள் ஐயா வழியால் தான்
அங்கே போ, நீ அங்கே ஐயாட்ட போய் முறையிட்டிருக்கியா?
நான் போவேன், போய் கேட்பேன்.
அதான் நமக்கு ஒரு துன்பம் வந்துடுது, ஒரு கஷ்டம் வந்துடுது. ஒரு ஆள் வீட்டில் போய் சொல்லி நம்ம அழ முடியாது. ஒரு ஆள் வீட்டில் போய் ஐயா எனக்கு கஷ்டம் இருக்குது, என் கஷ்டத்தை உங்கள் வீட்டில் வச்சு அரை மணி நேரம் அழுது போட்டுவான்னு சொல்லி ஒரு வீட்டில் போய் உட்காந்து அழ முடியாது.
அது செய்யக்கூடாது, அது பாவம்.
சரியா?
நம்ம
இப்போ ஐயா இருக்காரு, ஐயா கிட்ட போய் நம்ம மனம் விட்டு உட்கார்ந்து அழுது, ஐயா எனக்கு கஷ்டங்கள் இவ்வளோ இருக்குது, துன்பங்கள் இருக்குது, என்னை படைச்ச எங்கள் அப்பா என் தகப்ப நீர் தான், என்னுடைய கஷ்டத்தை நீர் மாற்றி தரணும்னு சொன்னால் ஐயா மாற்ற மாட்டாரா?
மாற்றி தருவாங்க.
தருவார்ல. அந்த நம்பிக்கை இருக்கத்தான் செய்யுது. சாவுவது வந்து வாழ்க்கை இல்லை, அதை இயற்கையாக மரணம் வர்றது வேற. இயற்கை மரணம் வந்து அது எப்படி நோயாக வரலாம், இல்லை துன்ப நிலையாக வரலாம், அது வேற விஷயம். இறைவன் படைத்த உயிரை வந்து இறைவனுக்குத்தான் சொந்தம். இறைவன் படைத்த உயிர், இந்த உயிர் இறைவனுக்கு மட்டும்தான் சொந்தம். இந்த உயிரை கொல்லதுக்கு யாருக்கும் அதிக அதிகாரம் கிடையாது. சரியா? மாத்தி தாரோம். நீ அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்துக்கிட மாட்ட. இங்கே பக்கத்துலேயே ஐயா பதி இருக்கு. சரியா? வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை போய் கையெழுத்து போட்டுரு. உன்னுடைய சொல் பேச்சை இதுக்கு மேலே
மருமகளுக்கு ஒரு குழந்தை வேணும் ஐயா. உங்கள் ஐயா புண்ணியத்தில் ஒரு குழந்தை வேணும்.
இப்போ என்ன சொன்னோம், அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை போய் அங்கே போய் ஐயா கிட்ட போய் நாம வச்சுக்கோ, நீ வேற ஒன்றும் கேட்கலாம் வேண்டாம்.
அவன் கையெழுத்து போட்டுறணும்.
இந்த மருமக
அதான் அதான் சொல்லியாச்சு.
என்ன சொல்லு, நீ அங்கேருந்து இவ்வளோ தூரம் அலைஞ்சி வர வேண்டாம்.
சொல்கிறேன் சார்.
அஞ்சு வாரம் விடாபடியாக அங்கே போ. அப்போ இது என்ன மாதம்? சித்திரை மாசமா?
தை மாதம்
தை மாதம் ஆகிப்போச்சோ?
தை மாதம்
மாசி பங்குனி சித்திரை வைகாசி இருபத்தி ஒண்ணுக்குள்ள புத்திர பாக்கி ஐயா தந்திருப்பாரு. நம்புதியா? ஆ, விழுந்து கும்பிடு. சாகு சாவணுங்க எண்ணமே வரக்கூடாது. சாவு பிறகு நம்ம கோயில் கோயிலா அலையுது. குடும்பம் நல்லா இருக்கணும், பேரும் பேத்துக்கள் நல்லா இருக்கணும், நோய் வரக்கூடாது, ரொம்ப வரக்கூடாது தான் கோயில் கோயிலாக அலையுது. சாவுக்கு போய் கடவுள்கிட்டயா போய் கேட்பானே. எத்தனையோ வழி இருக்கு, கரண்ட் இருக்கு, கிணறு இருக்கு, எத்தனையோ வழி இருக்கு. அது வாழ்க்கை கிடையாது.
எனக்கு அந்த ஐயா தான் மாற்றி தரணும்.
சரியா? ஐயா மாத்தி தருவோம்னு சொன்னா தந்துருவாரு, அதுல எந்த மாற்றம் வராது. சரியாமா?
கிட்ட போய், ஆமாம் கிட்ட போங்க, கிட்ட போங்க. நான் வந்து வாயில போட்டு உட்காருங்க.
நம்பிக்கையோட இருக்கணும். என்ன நம்பிக்கைத்தான் நாராயணம்.
வாங்க வாங்க,
சரியா? உட்காரு.
அந்த பக்கம் அப்படியே வாங்க, அப்படியே இங்கே வாங்க, இங்கே வந்து
இப்படி அப்படி
ஆண்டி மகன் ஆண்டியடா யாருக்கும் அஞ்சுவனோ, பாண்டி மகன் பாண்டியப்பா பண்டாரே கிழவனும் நான், கூனி கிழவனும் நான், குங்கிழவன் பண்டாரம். கோயிலுக்கு யாரும் தாலியை நேர்ந்து வச்சது யாருன்னு கேளுங்க.
ஏம்மா திருமங்கலத்தில் கோயிலுக்கு நேர்ந்து வச்சிருக்கு யாருமா?
திருமாங்கல்யத்தை
திருமங்கலத்தை யாரோ நேர்ந்துருக்காங்க கோயிலுக்கு.
திருமங்கலத்தை யாரோ கோயிலுக்கு நேர்ந்து வச்சிருக்காங்க வாங்க.
ஆமாம்,
கணக்கு அப்படி தான் வரும். போங்க, இல்லை இப்படி வாங்க, இப்படி வாங்க, ஒரு நாளுக்கு வழி எப்படி வாங்க, போங்க, கிட்ட போங்க, சொல்லு வாங்க, இப்படி வாங்க, போட்டோம், கிட்ட போங்க.
எந்த ஊரு?
இங்கே கீழே பற்றி களக்காடு தட்டேன்.
நான் அங்கே வந்திருந்தா தானே எனக்கு தெரியும். நான் கூடி வந்து எந்த யார் திருமாங்கல்யத்தை கோயிலுக்கு நேர்ச்சி நேர்ச்சி வச்சிருக்கிய?
பையனுக்கு கல்யாணம் வரணும், முத்தாரம்மன்
நேர்ந்து வச்சிருக்கீங்களோ? ம்
பைசா எடுத்து வச்சிருக்கேன், ரூபா எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ ம் ம் என்ன நேர்ச்சி? க கல்யாணம் நடத்துனா
கல்யாணம் நடக்கட்டும். பொண்ணு பொண்ணு துப்புவதும் அமைய மாட்டேங்குது.
உங்கள் ஊரில் இருக்கா பொண்ணு? உங்க துப்புறது இருக்கா? இருந்தா சொல்லுமே.
அவர் தான் சொல்லணும்.
அவர் தான்
நீங்கள் தான் நடத்தி தரணும்.
ஆ அப்போ அந்த காணிக்கை என்ன செய்வியே?
அம்மாள் கொண்டு போடுறது.
அப்போ இவர் பொண்ணு பார்க்க யாரு?
ஏன் சொல்லணும்?
ம் நாராயணன் ஐயா,
ஏன்னா என்ன சாமினா தெரியுமா? அப்படி கடல்லாம் நாடாகும், நாடெல்லாம் காடாகும், கோர குருத்துக்குள்ளே குடிகளெல்லாம் வாழ கண்டேன்.
நாராயணன்
சித்திர மசையிலே செழிக்க மழை பெய்ய கண்டேன். உன் ஊருக்கு கீழ் உரந்தான் இருக்கு பொண்ணு.
ஐயா தான் காட்டி நடத்தி தரணும்.
ஐயா தாங்க நடத்தி தரணும். எனக்கு வேறு யாரும் இடம் கிடையாது.
இது அலையவே வேண்டாம் ஐயா.
சரியா?
உம்ம ஊருக்கு அடுத்த ஊரு
சரி.
கீழ் பக்கம் கீழ் பக்கமா
சரியா? ஆ
ஆமாம்,
இது பக்கத்துல ஒரு ஹோட்டல் கடை இருக்கு. அந்த ஹோட்டல் கடைக்கு நாலு வீட்டுக்கு கீழே ஓரத்துல பொண்ணு இருக்கு. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். வேற என்ன கேட்கணும்?
என் பையனுக்கு வேலை இல்லைங்க.
ஒரு பையனும் அதெல்லாம் கொஞ்சம் படிச்சிருக்கான், கொஞ்சம் வேலை மேலே.
அது வேணுமோ? அது இந்த மாசம் கடைசி
எத்தனை மாதம்?
கடைசி சரியா?
நான் வாங்க, உட்காருங்க, நான் வாயில போட்டு உட்காருங்க.
ஆடிய ஆட்டமெல்லாம் வீணாச்சு, அறகுறையாய் நிலையாச்சி. யார் அம்மஞ்சாமி இருக்குது? யாரு அம்மஞ்சாமி ஆடக்கூடியது?
ஏம்மா அம்மா ஆடக்கூடிய ஆள் யாரு வருது?
ஏம்மா அம்மன் சாமி ஆடக்கூடிய ஆள் வாங்க.
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க, அடுத்த கொண்டு வாங்க.
யாருனாலும் வரலாம். அம்மன் சாமி ஆடுதாலும் வரலாம்.
ஆடக்கூடிய ஆள் வாங்க, சாமி ஆடக்கூடிய ஆள் வாங்க.
ஆடக்கூடிய ஆள் யாருனாலும் வாங்க.
அம்மஞ்சாமி ஆடுவோம். அம் அம்மஞ்சாமி ஆடுவீரு? எத்தனை வருஷமா ஆடுவீரு?
அது ஆறு வருஷமாக ஆகுது.
ஆ திருவிழாவுக்கு ஆடுவில மொத்தத்தில் எப்பவுமே ஆட்டம் பண்ணா அதுக்கு பிறகு
திருவிழா ஆடி மாதம் இருக்க செங்குத்தையனார் கோயில்
ஆ ஆ
அங்கே போகணும். குலதெய்வம் அம்மன் சாமி.
இல்லை என்ன சாமிக்கு ஆடுது என்ன? அதுதாங்க அங்கே சொரிமுத்தன் கோயிலில் போய் என்ன சாமிக்கு ஆடுவிய?
ஆ அங்கே அம்மா தான். அங்கே
இது என்ன அநியாயமாக இருக்குது. இப்போ போகிற இடமும் சாமி ஆடிச்சுன்னா எப்படி தான் சாமி கும்பிட முடியும்?
நாங்கள் குலதெய்வம் ஆடி மாதம் போவோம்.
சரி சரி போங்க.
அதான் விவரத்தை சொல்கிறேன்.
நான் சொல்லணும்ல.
இங்கே படம் போட்டு அங்கே போவோம். அங்கே அம்மா குலதெய்வம் போட்டு போவோம்.
ஆ ஆ அங்கே போய் நீங்கள் இப்போ ஆடு கோழி வெட்டுவிழா சொரிமுத்தன் கோயிலில்?
ஆமாம்.
ஆ ஆ ஒரு வருஷமாக சொல்லுங்கள்.
ஆ அதை தான் சொல்லுறேன்.
ஆடி அம்மாசிக்கு இங்கே ஒரே இந்த கத்திரிக்காய் குழம்பு புளி ரசம் இது தின்னு தின்னு நாக்கே
ஆமாம்
அது ஐயா அதான தருவாரு.
செத்து போச்சு.
சரி சரி, நீங்கள் சொல்கிறது சரி.
என்ன அங்கே வந்து அந்த கறி குழம்பு வச்சுக்கணும்,
ஆமாம்,
ஆள் பார்த்து ஆள் பார்த்து வைக்கணும். நான் கொஞ்சம் கூடுதல் சாப்பிடக்கூடிய ஆள்.
நாங்கள் தான் சாப்பிட முடியலையே.
அதனையே நான் சாப்பிடுவேன், எனக்கு கூட கொஞ்சம் தந்துடணும்னு சொல்லுவேன்.
ஆ சரி.
ரொம்ப கரண்டி கரண்டி காமிக்க கூடாது.
ஆ சரி.
அப்படி குத்த அள்ளி ஒரு கப் வால் கப் அள்ளி வச்சிடணும். சரியா? ம். நீங்களும் வாங்க. பிறகு சாமியார் கொண்டு போய் சாப்பிட போறாரு, நம்மளை கூப்பிடலன்னு சொல்லக்கூடாது.
உங்கள் திரு திருவிழா அன்னைக்கு சொல்லுங்கள்.
நம்ம தனியாக ஒரு வண்டியை பிடிச்சிட்டு போயிடுவோம்.
ஆ வாங்க வாங்க
வாங்க வாங்க.
என்ன தனியாக நீ இப்போ
அம்மா.
ஆடி அம்மாசைக்கு வாங்க.
எத்தனை பேர் நிற்கலாம் எண்ணுங்க. ஒரு க குட்டியான பிடிச்சிட்டு போயிடுவோம்.
ஒரு காரை வர சொல்லுங்கள்.
ஆடி அம்மாஜி வாங்க.
ஆ
சரி, திருவிழா நீங்கள் சொல்லணும்ல.
அம்மா.
அது உங்கள் சொரிஞ்சு கோயில் உங்கள் கோயிலா?
நாங்க சொ-
ஆ குல தெய்வம்.
குலதெய்வம் குலதெய்வம்.
யா அங்கே என்னென்ன சாமியா இருக்கு? நான் போகணும்னு நினைக்க ஒரு நேரம் போக முடிய மாட்டேங்குது.
இந்த சாப்பாட்டை இறக்கிறதுக்கு ஆள் எழுப்பி விடு. அங்கே இருக்க
அது ஆடி மாதம் கூட்டத்தை பார்த்து எல்லாம்
இல்லை தங்கம், நான் போகணும்னு நினைக்க சொரிஞ்சு கோயில்னு
கொஞ்சம் ஆளை எழுப்பி விடு. அங்கே இருக்க ஆளை எழுப்பி,
ஆ
சொல்லுதாங்க எல்லாரும் பிரபலியமா சொல்லுதாங்க.
அங்கே இருக்க ஆளை எழுப்பி விடுங்க.
அம்மா பார்த்து வரணும்.
சாப்பாடை இறக்கி விட்டுட்டு
நான் எப்படியாவது போயிடலாம்னு நினைக்க இவர் போகும்போது ஒன்று காலை ஒடிக்காரு, இல்லை நவத்தை ஒடிக்காரு.
இன்னும் இருக்கா ஆளுங்க?
நம்ம எப்படி போவ? அங்கே என்ன சாமியில இருக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
போகக்கூடாது.
ஏச்சம்மா இருக்கா, தாவே இருக்கா, சொல்ல மாட்டேன் இருக்கா, எல்லாம் இருக்கு. சங்கிலி போத்தார் இருக்காரு,
சங்கிலி புலத்தார் இருக்காரு.
என்ன
பட்டை சங்கிலி புலத்தார் பட்டன் சாமி பொம்மக்கா திம்மக்கா நிறையா சாமி.
பட்டை சங்கிலி போத்தாரு, பட்டாவசன், உம்மக்கால் உம்மக்கால் எல்லாரும் இருக்காவ.
சொல்லுங்க, ஒன்று ஒன்றா சொன்னா தான் எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்.
அதான் நிறைய சாமி இருக்காங்க.
நான் வந்து அங்கே போகலை.
ஆ.
இப்போ நாங்கள்.